உங்கள் வீட்டு கிச்சன் சிங்கில் அண்ட் அதை சுற்றி இருக்கிற இடங்கள்ல உப்பு கரை படிஞ்சு போயிருக்குதா அப்போ இந்த ஒரு ட்ரிக் மட்டும் ட்ரை பண்ணுங்க சூப்பராக உப்பு கரையெல்லாம் ரிமூவ் ஆகி வரும் நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சாலும் நம்ம வீட்டில் உப்பு தண்ணி வருதுன்னா இந்த மாதிரி கரை படிகிறது ரொம்ப சாதாரணங்க அது வந்து ரொம்ப நாள் நம்ம க்ளீன் பண்ணாம அப்படியே விட்டோம்னா ரொம்ப ஹார்ட் ஆயிரும் அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும் இந்த உப்பு கரையை ரிமூவ் பண்ணுறதுக்கு அதே உப்பு தான் நம்ம பயன்படுத்த போகிறோம் இதை நம்ம மூணு விதமான ட்ரிக்கு யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம் ஒன்று நம்ம வீட்டில் இருக்கிற சாதாரண உப்பு அப்படி இல்லைனா லெமன் சால்ட்டு எலுமிச்சை உப்பு அப்படி இல்லைனா பேக்கிங் சோடா இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று

அப்புறம் சோ லெமன் salt கடச்சதுனா வாங்கி வச்சுக்கோங்க 10 minutes ஊற விட்டு வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா கறை எல்லாம் சூப்பரா ரிமூவ் ஆகிடும் ட்ரை பண்ணி பாருங்க இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் தெரிஞ்சிக்க உடனே ஃபாலோ பண்ணுங்க நன்றி